அனைவருக்கும் வணக்கம். மிதுனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் 2025 ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மிதுனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. மிதுனம் ராசி அப்படின்றது பொதுவாகவே காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய மிதுனம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய மிதுனம் ராசிங்க. மிதுனம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமா வந்து 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதுல புனர்பூசம் 1 முதல் 3 பாதங்கள், திருவாதிரை 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் மிருகசீரிஷம் 3 முதல் 4 பாதங்கள். மிதுனம் ராசியோட அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ வந்து ஜான்வரி 1ஆம் தேதி வந்து போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் காலையிலையோ அல்லது மதிய வேளையிலையோ அல்லது இரவு நேரத்திலேயோ வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த குரோதி வருடம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்த்தனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கும் 100க்கு 100% கடவுளுடைய அருள் உங்களுக்கு மிக சாத்தியமாக இருக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த குரோதி வருடத்துல ஒரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது மற்றும் குரு பகவான், சனீஸ்வரர் பகவான் ஆகிய 4 கோள்களுமே இந்த வருடம் வந்து பெயர்ச்சி அடைய போறாங்க. இந்த 4 வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி மூலமா உங்களுக்கு இந்த வருடத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி தெளிவா பார்க்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு ஏன் இந்த 4 பேருமே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னா, குரு பகவான் வந்து ஒரு வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து பெயர்ச்சி அடைவாரு. அதற்கப்புறமா வந்து நம்மளுடைய ராகு, கேது ஆகிய 2 கிரகங்களுமே வந்து அவங்க வந்து 1.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைய போறாங்க. ஸோ அதற்கப்புறமா லாஸ்டா வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து இவரு வந்து 2.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவாருங்க. இதன் காரணமாக தான் வந்து இந்த 4 பேருமே நம்ம வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஆனால் மற்ற கிரகங்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 நாட்கள்லேருந்து 45 நாட்களுக்குள்ள பயிற்சி அடைவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 4 வருட கிரகங்களால நமக்கு வந்து எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ தற்சமயம் உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துல வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. நம்ம நிறைய பதிவுகளை தெளிவாகவே சொல்லியிருக்கோம். எப்பவுமே வந்து சர்ப்ப கிரகங்களோ அல்லது பாவ கிரகங்களோ வந்து நம்மளுடைய பர்சனல் பட்ஜெட்ல வந்து உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான இடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான 3, 6, 10 அல்லது 11 ஆகிய மறைவு ஸ்தானங்கள்ல அமர்ந்தாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து நிறைய சிறந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி தற்சமயம் வந்து ராகு உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்க எந்த ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விஸ்வரூப வெற்றி அப்படின்னக்கூடிய வகையில வந்து வளர்ச்சி வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த குரோதி வருடத்துல வந்து நீங்க புதுசா வந்து பண்ணிட்டு இருக்க தொழிலில் வந்து ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து நீங்க செய்து கொண்டிருக்கின்ற சுய தொழிலில் வந்து புதுசா வந்து ஒரு நல்ல பிரான்ச் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான கலவையான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து புதிதாக ஒரு நல்ல இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start செய்வதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நெஞ்சங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு ராகு பகவான் உங்களுடைய 10வது வீட்டை இருக்கின்ற இன்னொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த வருடம் வந்து ரியல் எஸ்டேட் துறையில என்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து ரியல் எஸ்டேட் துறையில என்டர் ஆவது மட்டுமல்லாது நீங்க அந்த துறையில வந்து சாதனை படைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 18ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து ராகு பகவான் என்ன பண்ண போறாருன்னா, தான் தற்சமயம் இருக்கின்ற 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை விட்டு வெளியேறிட்டு உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானமான லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதனா நீண்ட காலமாக இழுபறியா போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வந்து ஒரு நல்ல முடிவுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை கூட்டிட்டு நீங்க வந்து ஃபாரின் போயிட்டு ஒரு பிளசன்ட் ட்ரிப்பு போயிட்டு வரணும், அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து நீங்கள் ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆவதோ அல்லது ஃபாரின் போயிட்டு ஒரு பிளசன்ட் ட்ரிப்பு போயிட்டு வருவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் ஏதோ ஒரு சில பர்சனல் விஷயங்களை கருத்து மோதல்கள் அவ்வப்போது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
ஏன்னா ராகுன்றவர் வந்து ஒரு சர்ப்ப கிரகம் இல்லைங்களா? அதனால வந்து நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ தற்சமயம் இந்த வருடத்தின் ஆரம்பத்துல உங்களுக்கு கேது பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல அவ்வப்போது வந்து அவங்களுக்கு சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்துல வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக அவங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு நீங்க கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்து விட்டு வருவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்க படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய படிப்புல இன்கேஸ் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய படிப்புல இருக்கின்ற மந்தத்தன்மை அனைத்துமே விலகிட்டு நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து உங்களுடைய ஸ்டடிஸ் வந்து மிக சிறப்பாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் கேது பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்சமயம் வந்து அவர் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துல இருக்கார் இல்லைங்களா? அவர் வந்து இந்த மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து இப்போ நீங்க எந்த அளவுக்கு வந்து விடாத முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல சாத்தியப்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, இந்த வருடத்தின் ஆரம்பத்துல வந்து ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போ நீங்க பிள்ளைகள் வரதுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கின்ற பிள்ளைகள் வரம் வந்து இந்த ஆண்டு முடிவதற்குள்ள உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தையோட உடல் நலத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஸ்டில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது சனீஸ்வரர் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் வந்து உங்களுடைய தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்தாலும் கூட அவர் என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு மார்ச் மாதம் 25ஆம் தேதி மார்ச் மாதம் 29 2025 அன்னைக்கு வந்து அவர் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இது வந்து ரொம்பவே அற்புதமான சிறந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம் நண்பர்களே. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, அல்லது வந்து நீங்க சேலரி ஹைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு ப்ரொமோஷனும் ப்ளஸ் அது கூடயே வந்து சேலரி ஹைக்கும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் சுய தொழில் ரன் பண்ணிட்டு இருப்பீங்க, அதாவது IT sector run பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, அல்லது ஒரு ஃபேன்சி ஸ்டோர் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, அல்லது ஒரு ஆயில் ஸ்டோர் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து பேங்கிங் துறையில வந்து நீங்கள் சப் கான்ட்ராக்ட் எடுத்து ரன் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய துறைகள் அனைத்திலுமே வந்து நீங்க எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் குரு பகவான் வந்து உங்களுடைய 12வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இது வந்து குரு பகவான்கிறது மறைவு ஸ்தானம் தாங்க. ஆனாலும் உங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும், சரிங்களா? ஏன்னா மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பயிற்சி அடைய போறாரு. பட் ஸ்டில் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ஒரு சில நண்பர்களுக்கு இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து ஒரு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ அல்லது விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயமாவோ நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது குரு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னா உங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி 2025 அதற்கு பிறகு வந்து உங்களுடைய ராசிக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இது ராசியிலே ஜென்ம ராசியிலே குரு பகவான் வருவது ரொம்பவே சிறப்பான அம்சம் தாங்க. இதன் காரணமாக வந்து இப்போ நீங்கள் ஒரு சொசைட்டியில், அதாவது ஒரு ஃப்ளாட்ஸில் இருக்கீங்க அல்லது ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்தாலும் வந்து ஒரு தலைமை பொறுப்பு கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்க போகின்ற உங்களுடைய ராசியிலிருந்து மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு அங்கிருந்து வந்து உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இதனால் வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இந்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இது ஒரு நல்ல ஆரம்ப வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்து வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் இருக்க போகின்ற உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து உங்களுடைய 9வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தையும் பார்க்க போறாரு. இதன் காரணமாக என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் உங்களுக்கு நடக்க போகுது இந்த 2025ஆம் வருடம் மே மாதம் 14ஆம் தேதி 2025க்கு பிறகு. ஆனா இப்போ நீங்க எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்றீங்களோ இந்த வருடம் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்துல நிச்சயமாக அமையும். ஏன்னா குரு பகவான் தான் இருக்க போகின்ற உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை பார்க்க போறாரு. இப்போ இதன் காரணமாக வந்து உங்களுக்கு குருபலம் அதிகரிக்குதுங்க. நீங்க எதிர்பார்க்கின்ற நல்ல வரன் உங்களுக்கு அமைவதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக மிக சாத்தியமாக பொருந்து வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி திருமணம் பண்ணிட்டு இப்போ நீங்க விவாகரத்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு சிறந்த அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்கள். மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மிதுனம் ராசி நெஞ்சங்களே. Thank you.